ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குயிக்காக மட்டன் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததும் கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா தட்டி, அதாவது இடித்து போட்டாலும் சரி தட்டி போட்டாலும் சரி, கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். அது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கட்டும். இது கூடவே ஜஸ்ட் ஒரு தக்காளி மட்டும் வச்சு ஒரு சின்னதாக ஒரு துண்டு பல் வந்து தேங்காய் எடுத்துருக்கிறேன். அதையும் வந்துட்டு நம்ம நல்லா மிக்சியில் அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு அந்த பேஸ்ட்டை போட்டு உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ப அதையெல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக தண்ணி ஊற்றி அந்த மசாலாவை நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த மசாலா நல்லா வெந்து வரட்டும். இப்போது நம்ம வந்து குக்கரில் நல்லா கறியை வந்து மட்டனை வந்து நல்லா உப்பு மஞ்சள் போட்டு வேக வச்சு எடுத்துருக்குறோம். அந்த கறியை இதோட சேர்த்துக்கலாம். இதோட நல்லா கலந்து விட்டுட்டு எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அருமையான மட்டன் வறுவல் வந்து ரெடி ஆகிடும். இதை நீங்கள் அப்படியே தனியாக எடுத்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். சாதத்தோடு சேர்த்து சாப்பிடவும் ரொம்ப அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள் இந்த மாதிரி. Thank you.